உங்க ராசி எதுன்னு தொடுங்க. நீங்க தனுஷுவா, விருச்சிகமா, துலாமா, எந்த ராசி அப்படின்னு தொடுங்க. உங்களுக்கு எப்படி 2026 இருக்க போகுது, எந்த ராசிக்கு உச்சத்தை தொட போகிற அளவுக்கு பண மழை கொட்ட போகுது, எந்த ராசிக்கு கஷ்டம் பாடா படுத்தி எடுத்து உலுக்கி எடுக்க போகுது குரு பகவானும் சனி பகவானும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 2026 நவ கிரகங்களும் இடப்பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மார்ச் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறாரு. குரு பகவான் 2026 மே மாதம் வரையும் மிதுன ராசியில் பயணம் போகிறாரு. ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கு மாறுறாரு. இந்த கிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு தான் இந்த வருட பலனானது சொல்லப்படுகிறது. நமக்கு கோச்சாரமும் தசாபுத்தியும் சாதகமாக இருந்தது அப்படின்னா நமக்கு சுப பலன்கள் கிடைக்கும். சரியா இல்லைன்னா கெடுபலன்கள் கிடைக்கும். நம்ம எவ்வளவுதான் கெடுபலன்கள் இருந்தாலும் பரிகார சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நம்மளுடைய கெடு பலன்களை குறைத்து கொள்ள முடியும். பரிகார சாஸ்திரம்னதும் ஏதோ செய்ய சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்குரிய கோவில் எது, எந்த ராசிக்கு எந்த கோவில்னு இருக்குது, அந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த கிரக பயிற்சியினால் வரக்கூடிய கஷ்டங்கள் குறையும். சரி, இப்போ முதல்ல துலாம் ராசி எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றம் மெதுவாக இருக்கும். முடிவெடுக்கிறதுல குழப்பங்கள் இருக்கும். அலுவலக நண்பர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணியிடத்துல ரொம்ப பொறுமை அவசியம். ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியிடத்துல புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். வேலைப்பளு அதிகரிக்கும் அப்படின்னாலும் முடிவுகள் சாதகமாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். புதிய கூட்டணி உருவாகும். சட்ட மற்றும் அரசாங்க விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா போவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் முதல் வருமானம் அதிகரிக்க தொடங்கும். கூடுதல் வருமான வாய்ப்புகளும் உருவாகும். வணிகர்களுக்கு லாபம் கிடைக்கும். ஜூன் முதல் அக்டோபர் வரை சேமிப்புக்கு சிறந்த காலம். மே மாதம், ஆகஸ்ட் மாதம், டிசம்பர் மாதம் இந்த மாதங்களில் பார்த்திங்கன்னா நிதி ரீதியாக ரொம்ப சிறப்பாக அமையும். பணவரவு அதிகமாக வரும் உங்களுக்கு. அதே சமயத்தில் திடீர் செலவுகளும் அதிகரிக்கலாம். ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும்.
நிலம், சொத்து தொடர்பான விஷயங்கள் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீதிமன்றத்தில் நடைபெறும் சொத்து வழக்குகள் சாதகமாக முடிவடையலாம். கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தலைவலி பிரச்சனைகள் தொந்தரவாக இருக்கும். தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஹார்மோனில் இந்த இம்பேலன்ஸ் சொல்லுவாங்கல்ல, சமநிலையின்மை, அது தொடரும். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை லேசான இடுப்பு வலி இருக்கும். பருவநிலை மாற்றங்களால் சளி மற்றும் இருமல் ஏற்படலாம். வேலை பளு அதிகரிக்கிறதுனால மனக்கவலை உண்டாகும். ஆரோக்கியத்தை பராமரிக்க போதுமான தூக்கம் வேணும். வெளியில் உணவு சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரும், அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஏப்ரல் முதல் ஜூலை வரையிலான காலகட்டத்தில் வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமணமாகக்கூடிய, நிச்சயமாகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். லவ் பண்ணுறவங்களா இருந்தால் பிரேக்கப் ஆகியிருந்தது அப்படின்னா அந்த பழைய உறவுகள் கூட மறுபடியும் வலுப்பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஜனவரி முதல் மார்ச் வரையிலும் பார்த்தீங்கன்னா உறவுகளில் கொஞ்சம் தவறுதலான புரிதல்கள் அதிகரிக்கும். ஏப்ரலுக்கு பிறகு உறவுகள் மேம்பட தொடங்கும். சகோதர உறவுகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இருந்தால் அவர்களுடைய உறவு நல்லா வலுப்பெறும். வீட்டில் நிம்மதி நிலவத் தொடங்கும். ஏப்ரல் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முக்கியமான நிதி முடிவுகளை எடுக்கும் முன் எதையும் சிந்தித்து செயல்படுங்க. ஒட்டு மொத்தமாக பார்க்குறீங்க அப்படின்னா 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றியின் ஆண்டாக தான் அமையும். உங்களுக்குரிய பரிகார கோவில், எந்த கோவிலுக்கு போனால் உங்களுடைய இந்த கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தாக்கம் குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி. திருத்தணி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பம் கட்டாயம் உண்டாகும். அடுத்த ராசி விருச்சிக ராசி. இவங்களுக்கு தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி முதல் ஏப்ரல் வரை வேலைப்பளு அதிகரிக்கும். உங்கள் முதலாளியோட மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலையை மாற்றலாம் அப்படின்னு நினைப்பீங்க. மே மாதம் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலம் உங்கள் தொழிலுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். பதவி உயர்வு அல்லது அதிகாரம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை அல்லது பொறுப்பு கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்திற்கான சிறந்த நேரம் இது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அரசாங்கத்துறை, ஆராய்ச்சி, சட்டம், மருத்துவம் மற்றும் நிதி தொடர்பான பணிகளில் ஈடுபட்டவர்கள் வெற்றி பெறுவார்கள். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை தொழில் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும்.
இந்த காலத்தில் அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் ரெண்டும் அதிகரிக்கும். வருமானமும் உயர்வும். வணிகர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமாக இருக்கும். வெளிநாடு தொடர்பான வேலைகளால் நன்மை கிடைக்கும். நிதி நிலைமை, பணவரவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருமானத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும். போனஸ், ஊக்கத்தொகை இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைச்சி கணிசமான வருவாய் கிடைக்கும். ஜூன் முதல் அக்டோபர் வரை சேமிப்புக்கு சிறந்த காலம். முதலீடுகளுக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்குது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் வரும். மே மாதம், ஆகஸ்ட் மாதம், டிசம்பர் மாதத்தில் நிதி ரீதியாக வலிமையாக இருக்கக்கூடிய மாதங்களாக இருக்குது. எதிர்பாராத வருவாய்கள் கிடைக்கும். குறிப்பாக சொத்து அல்லது வணிக லாபத்தில் அதிகரிப்பு இருக்கும். செலவுகள் அதிகரிக்கலாம். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஆழமான பிணைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. திருமணமான கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து நடப்பாங்க. திருமணம் ஆகாதவர்கள் ஏப்ரல் டு ஜூலை வரை ஒருவரை சந்திக்கலாம். திருமணம் நிச்சயமும் ஆகலாம். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி முதல் ஏப்ரல் வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம், தூக்க கோளாறுகள், இடுப்பு வலி, லேசான ஹார்மோன் பிரச்சனைகளை சந்திக்கலாம். மே முதல் ஆகஸ்ட் வரை நிலைமை கணிசமாக மேம்படும். உடற்பயிற்சி நல்ல பலனளிக்கும். செரிமானம் நல்லா ஆகணும் அப்படின்னா உடற்பயிற்சி கட்டாயம் நீங்கள் செய்யணும். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை பருவ மாற்றங்களால் மூட்டு வலி, சோர்வு, வேலை பளுவால் அதிக டயர்டு இதெல்லாம் ஏற்படும். ஒட்டு மொத்தமாக பார்த்தா 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி மற்றும் வெற்றியின் ஆண்டாக உங்களுக்கும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பரிகார கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி காமாட்சியை போய் நீங்கள் தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும், முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு? சனி பகவானும் குரு பகவானும் என்ன செய்ய போறாரு? வேலையில பதவி உயர்வு கிடைக்குமா? நிதி நிலைமை சரியா இருக்குமா? திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா? அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் துறையில வேலை செய்கிறவங்களுக்கும் அரசு துறையில வேலை செய்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கட்டாயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் தேடி வரும். கடின உழைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்கிறதுனால உத்தியோகத்தில் பணி சுமை அதிகமாக தான் இருக்கும்.
பொறுமையுடன் இருந்தீங்க அப்படின்னா வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்குது. ஆண்டோட தொடக்கம் முதல் ஜூன் வரையும் குரு பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக வேலையில் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கும். அதனால் பொறுமையுடன் இருங்க. நிதிநிலை முதலீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். முடங்கி கிடந்த பாக்கிகள் யாருக்காவது கொடுத்து அது வராமல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வசூலாகும். சொத்து சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வலுவாக இருக்குது. குறிப்பாக தங்கம் மற்றும் ரியல் எஸ்டேட் முதலீடுகள் நீண்டகால அடிப்படையில் லாபத்தை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் நடக்கும் சுப காரியங்களுக்காக சேமிப்புகள் செலவாகலாம். இருந்தாலும் வீண் விரயங்கள் குறையும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி நிலவும், தம்பதிகளிடையே ஒற்றுமை பலப்படும், தடைபட்டு கொண்டிருந்த திருமண பேச்சுவார்த்தை கைகூடும், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும், இரத்த பந்த உறவுகள் மற்றும் சகோதர வழியில் அனுகூலமான செய்திகள் சேரும், உங்கள் பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கைகூடும். உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறையில் உள்ள மாணவர்களுக்கு இது பொற்காலமாக இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 4வது வீட்டில் இருக்கிறதுனால இதயம், நுரையீரல் மற்றும் முதுகு வலி தொடர்பான சிறு உபாதைகள் நீங்கலாம். வேலையில் மன அழுத்தம், மன சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் யோகா, தியானம் இது மனசுக்கு நிம்மதியை தரும். அடுத்து ராகுகேது 3ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால தைரியம் கூடும், எதிரிகளை வீழ்த்தும் வல்லமை கிடைக்கும். டிசம்பர் 2026 ராகு 2ஆம் வீட்டுக்கு மாறும்போது பொருளாதார ரீதியாக புதிய திருப்பங்கள் ஏற்படும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற ஆடை ஏழை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். உங்களுக்குரிய பரிகார கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மயூரநாதர். இங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.